இப்போ ஒரு மனிதனை தவறானவன் என்று எப்பொழுது சொல்லுகிறோம்? அவனுடைய தவறுகளை வெளி மனிதன் அறியும் பொழுதுதான். ஒரு மனிதன் செய்கிற தவறை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவன் தவறானவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நாம் மற்றவர்கள் பார்க்காதது வரைக்கும் அவன் யார் என்று அறியப்படுவான்? நீதிமான் என்றுதான் அறியப்படுகிறான். ஆனால் உண்மையிலேயே சிலருடைய பாவங்கள் அந்தரங்கத்தில் செயல்படும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும், சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருக்கும். நம்ம வெளியரங்கமாக இருக்கிறவர்களைத்தான் நம்ம பார்த்து அவன் நல்லவன், அவன் தவறானவன், அவன் தப்பானவன், அவன் பாவி அப்படின்னு மனிதர்கள் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அநேகரை பாவம் பின்தொடர்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில் பாவம் மறைந்திருக்கிறது. ஆனா யாருக்கு தெரியும்? அவர்களுக்கும் தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், மறைமுகமாக அந்தரங்கமாக பின்தொடரும் பாவங்கள் ஒரு மனிதனில் இருக்குமானால் வெளிப்படையாக சொல்லுகிறேன், அவனுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவு துண்டிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். அல்லேலூயா. வெளியில நம்ம என்னதான் அவன் கைத்தட்டுவதை, பாட்டு பாடுவதை, அந்நிய பாஷை பேசுவதை, ஊழியம் செய்வதை நம்ம பார்த்தாலும் அவனுக்கு தெரியும் அவன் யார் என்று. அவனால் தேவனிடத்தில் எல்லை கடந்து முன்னால போக முடியாது. கிருபையின் எல்லை கடந்து முன்னால போக முடியாது. அந்த பாவம் அவனை தேவனை விட்டு பிரிக்கத்தான் செய்யும். இன்னைக்கு அடிக்கடி சில மனிதர்கள், பாஸ்டர் ஜெபம் பண்ண முடியல அப்படிம்பா. அந்தரங்க பாவம் மறைவிட ஜெபத்திற்கு எதிராளி. அந்தரங்க பாவம் ஐ மீன் தனிநபர் ஜெபத்திற்கு எதிராளி. சில நேரங்களில் நம்ம ஞானமில்லாமல் பேசுகிற வார்த்தைகள், நம்ம இதெல்லாம் நிசார காரியம் அப்படின்னு நினைக்கிற காரியமா இருக்கும். அந்த காரியங்கள் கூட நம்முடைய தனி நபர் ஜெப வாழ்க்கையை அழித்துவிடும். இது கொஞ்ச நாட்கள் போய் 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 அந்த ஜெப வாழ்க்கை இல்லாம ஆயிருதில்ல அநேகருடைய வாழ்க்கையில. அப்ப எப்பவுமே புரிஞ்சுக்கிடணும், ரட்சிப்பு ஒரு மனிதனுக்கு ஒப்புரவாக்கும், பாவம் ஒரு மனிதனை பிரிவினையாக்கும் அல்லது பகையாளியாய் மாற்றும்.